வணக்கம். இன்றைய தலைப்பு லைஃப் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகள், இன்பங்கள் துன்பங்கள் எல்லாமே சேர்ந்துதான் இது ஒரு வாழ்வு கலை, வாழ்வியல் அல்லது ஹார்ட் ஆஃப் லிவிங் கூட சொல்லலாம். இதுல முதல்ல நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அதாவது இரண்டு ஆசிரியர்கள் இந்த வாழ்க்கையை பற்றி அழகாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒன்று கன்ஃபூசியஸ்ங்கிற ஒரு பிலாசபர், தத்துவஞானி, சீன அறிஞர். அவர் தனது புத்தகத்தில் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், நீங்க தவறு செய்வது பெரிய குற்றமாக நினைக்கிறீர்கள், அப்படி இல்லை, அது ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் அந்த தவறை வாழ்நாள் பூராவும் நீங்கள் அதை நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் மனசுல புகுந்து உங்களது எண்ணங்களை அது சுடுகாட்டாக்கிவிடும் அப்படி என்று மிக அழகாக சொல்கிறார். ஸோ அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன வர்றாருன்னா, அதை ஞாபகம் விட்டுட்டு நீங்க பாசிட்டிவ் மெத்தட்ல நீங்க வாழலாம், நல்லதை நினைத்து இப்ப நடக்கிறதை நினைத்து வாழலாம்ங்கிறது அவருடைய கருத்து. அதற்கு வேறு ஒரு விதமாக பெர்ட்ரண்ட் ரசல் என்ற மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், என்னை ஒரு முழுமையான சொர்க்கத்துக்கு, ஒரு பெர்ஃபெக்ட் ஹெவன் என்பார், அந்த சொர்க்கத்துக்கு என்னை அழைத்தால் நான் அங்கு செல்ல மாட்டேன், ஏனெனில் அங்கு போரடித்து விடும், வெறும் சந்தோஷமாகும், விஷயங்கள் ஒரே மாதிரி ஒரு உணர்வோடும் போய்கொண்டிருக்கும், அது திகட்டிவிடும், அதனால் நான் அங்கு செல்ல மாட்டேன் என்கிறார். ஸோ இதிலிருந்து வாழ்க்கை இன்பமும் துன்பமும் கலந்ததுங்கிறத அவங்க சொல்லாமல் சொல்லிவிடுகிறார்கள். சரி, அப்ப இந்த வாழ்க்கையிலே நாம் என்ன கற்க வேண்டும் என்பதை நம் முதலில் தெரிய வேண்டும். ரெண்டு விஷயம் நாம் கற்பதில் முதல்ல என்ன சாய்ஸ் பண்றோம்னா, நிறைய விஷயங்களை எல்லா இடத்திலிருந்து எடுத்து மனதில் திணித்துக் கொள்கிறோம், அதை பயன்படுத்துவதே இல்லை. அது ஒரு வகை கற்பதில், அது யாருக்கும் பயன்படாது. ரெண்டாவது வகை சயின்டிபிக் வே, விஞ்ஞான முறையில் கற்கிறோம். அதாவது நம்முடைய எய்ம் என்ன, குறிக்கோள் என்ன, அதுக்கு எந்த ப்ரொசீஜரை பயன்படுத்துவது, அதாவது எந்த வழிமுறையை பயன்படுத்துவது, அதற்கு பின்னால் எதை நம்ம கவனிக்கிறோம், அந்த நீங்க அந்த பயணத்தில் எதை கவனிக்கிறீர்கள், அதற்கு பின்னால் அதை என்ன விளக்கத்திற்கு அது நமக்கு புரிந்திருக்கிறது, அதை அறியும் பொழுது எது நமக்கு மனதுள் இது சரி இது தவறுன்னு வருகிறது, அதை ஃபாலோ செய்வது. இந்த 5 ஸ்டேஜஸ் வரும். இதுதான் கற்பது. அப்ப நம்ம படிக்கிறத யூஸ் பண்ணாமையே இருந்தா அது ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர்ல இருக்கிற நாலேஜ் மாதிரி. விவேகானந்தர் அழகாக சொல்லுவார், அதாவது விஷயங்கள் புத்தகத்தில் இருக்கிற விஷயங்கள் தான் அறிவு என்றால் உலகத்தில் உள்ள லைப்ரரிகள் தான் ரிஷிஸ் என்பார்.
என்சைக்ளோபீடியஸ் தான் மகரிஷிகள் என்பாங்க. ஸோ அது ஒருவருக்கு உபயோகமாகாது. அது எப்பொழுது நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ அதிலிருந்து தான் வாழ்க்கை ஆரம்பமாகிறது. ஸோ அப்படி பயன்படுத்தும் போது நிறைய துன்பங்கள், செட்பேக்ஸ், ஃபெயிலியர் எல்லாம் வருதே, இது எப்படி சமாளிப்பது, இது வர்றது நியாயமா, இப்படி எல்லாம் கேள்விகள் நீங்கள் கேட்பதுண்டு. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சோதனைகள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்போது உங்களுடைய திறமைகள், வீக்னஸ், பலவீனங்கள் ரெண்டும் வெளியே தெரிந்துவிடும். உங்களுக்கு அது காட்டுவதற்காகத்தான் இயற்கையின் ஒரு ரகசிய ஏற்பாடு. உடனே உங்களுடைய பலவீனத்தை வெற்றி கொள்கிறீர்கள். நெக்ஸ்ட் வந்து வெற்றிக்கு போய்விடுவீர்கள். ஸ்ட்ரென்த் வந்து இன்னும் அதை அதிகப்படுத்துவீர்கள். ஸோ அப்போ இயற்கை பண்ற டெஸ்ட் வந்து நம்மளை மேலே கொண்டு வர்றதுக்காக தான். இது it's a theory of evolution என்பாங்க. அந்த எவல்யூஷன், பரிணாம வளர்ச்சி. பரிணாம வளர்ச்சியில் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிகளும் இந்த எல்லா விஷயங்களும் வளர்ந்து கொண்டே வர வேண்டும் என்பதுதான் அதனுடைய இயற்கை கோட்பாடு. அதில் நாம் விதிவிலக்கல்ல. அதனால் ஒன்று நடந்து விட்டோம், எனக்கு வந்து இயற்கை கொடுமை இழைத்து விட்டது என்று கம்ப்ளைண்ட் செய்யாதீர்கள். எல்லாத்துக்கும் வரும், வேறு வேறு விதமாக வரும். ஆனால் அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் வின் பண்ணி மேலே போகும்போது தான் அதை ஜெயிப்பீர்கள். இப்போ உதாரணமாக ஒரு மண வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பார்ட்னர் பெர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அது நடக்குமானா நடக்காது. அந்த மாதிரி ஒரு பார்ட்னரே உலகத்தில் கிடையாது. அப்போ ரெண்டு பார்ட்னர்ஸ், அந்த ஜோடிகளில் கணவன் மனைவி, ஒவ்வொருத்தருடைய குறைகளை தெரிந்து கொண்டு பலத்தையும் தெரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்துவது. ஸோ அப்போ இயற்கை வந்து எங்கேயும் பெர்ஃபெக்ஷனை கொடுக்கறது இல்லை. பல பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதை எப்படி அணுகுகிறோம்ங்கிறது தான் வெற்றி. உதாரணமா இப்போ அன்பு செலுத்துறவங்கன்றா அங்கே வந்து பொசசிவ்னஸ் பார்ப்பாங்க. எப்பவுமே என்னுடைய பையன் எங்கிட்ட இருக்கணும், என்னோட ஒய்ஃப் எங்கிட்ட இருக்கணும். பிரிந்து போகும்போது என்ன ஆகும்? அது துன்பப்படுகிறோம். ஸோ அன்பு என்னங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் துரோகம் கூட செய்வார்கள். ஸோ அப்போ என்ன ஆகும்னா இன்னும் மனம் உடைந்து போகும். ஸோ இதை தாண்டி இதை புரிந்து இந்த அன்புங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், இதை எப்படி புரிந்து கொள்வது, இதில் இந்த டேஞ்சர்ஸ் எல்லாம் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, நீங்கள் வந்து இப்போ காலேஜில் படிக்கும்போதோ பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதோ முதல்ல கொஸ்டின் பேப்பர் கொடுத்து எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் ரெடி ஆயிருவீங்க. ஆனால் லைஃப்பில் அப்படி இல்லை. லைஃப்பில் வந்து ட்ரையல் வித்தவுட் நோட்டீஸ் என்பாங்க அழகாக. அதாவது சோதனை, எந்தவித முன்னறிவிப்பு இல்லாமல் ஒரு சோதனை வரும், அதை நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும். Life never leak its test papers. முதலே உங்கள் கேள்வித்தாளை உங்களுக்கு தருவதில்லை. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு போகும்போது நோட்டீஸ் தரல, அதனால இந்த ஆர்டர் தப்பு, கேன்சல் பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட்டு கேன்சல் பண்ணும். ஆனால் அது நம்ம மனித நீதி, அதுதான் கரெக்டு. ஆனால் இயற்கை நீதி அதுக்கு எதிர்மானது. எந்த நோட்டீஸும் இல்லை, உங்களுக்கு ஒரு டெஸ்ட் தர, நீங்கள் அதை பாஸ் பண்ணுங்க, பண்ணலைன்னா அடுத்தது பாஸ் பண்ணுங்க. இப்போ உங்களுடைய வீக்னஸ் தெரிஞ்சுக்கிட்டு மேலே வரணுங்கிறது தான் அதனுடைய சாரம்.
ஸோ அப்போ வந்து இந்த வாழ்க்கை கல்வியில எவல்யூஷன்லேருந்து எந்த மனிதனும் மேலே போக முடியாது. அதில் நீங்கள் வந்து என்ன எது முற்பிறவி பாவம் அல்லது வந்து இன்னொருத்தர் புண்ணியம் பண்ணியிருக்காரு, இல்லை எனக்கு இந்த வாழ்க்கை கொடுமையான ஒரு குருவல்ட்டியை காமிக்குது இப்படின்னு பல விஷயத்தை நீங்கள் உங்களாக போட்டு திணிக்கிறீர்கள். அது தவறு. இந்த எவல்யூஷன் தியரி ஒத்திக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள்.